உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசானது ஒரு மிகப்பெரிய ஆஃபர் தூக்கி வழங்கியிருக்கிறாங்க. அகில இந்திய லெவலில் நான் அடிச்சு சொல்றேன், அகில இந்திய லெவலில் எந்த ஒரு கட்சியுமே இது மாதிரி ஒரு ஆஃபர் வழங்கியிருக்கவே மாட்டாங்க. நம்ம அண்ணன் seeman போன்ற ஆட்களுக்கெல்லாம் இந்த ஆஃபர் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்நேரம் seeman என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? வேட்டு போட்டு கொண்டாடி இருக்கணும். வேட்டு போட்டு கொண்டாடி இந்த ஆஃபரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஆஃபர். ஸோ அந்த ஆஃபர் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
dravida munnetra kalagam என்ன ஆஃபர் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்றத சொல்வதை விட, dravida munnetra kalagam வழங்கி இருக்கின்ற அந்த ஆஃபரை அடைவதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒன்றும் கிடையாது. dravida munnetra கழகத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கழுவி ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆஃபர் வந்து கிடைக்கும். dravida munnetra கழகத்தை கழுவி ஊற்றணும், dravida munnetra கழகத்தினுடைய தலைவர்களை கழுவி ஊற்றணும், dravida munnetra கழகத்தினுடைய சித்தாந்தங்களை கழுவி ஊற்றணும், dravida munnetra கழகத்தினுடைய சிந்தனைகளை கழுவி ஊற்றணும். நீங்கள் எந்த அளவுக்கு கேவலமாக கழுவி ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு dravida munnetra கழகத்தின் மூலமாக உங்களுக்கு ஆஃபர் வழங்கப்படும். அந்த ஆஃபர் என்ன தெரியுமா? ஒன்றும் கிடையாது. வேத மந்திரங்கள் முழங்க உங்களுக்கு பரிவட்டம் கட்டி வாங்கன்னு கூட்டிட்டு போய் பல கட்ட மரியாதைகள்லாம் செஞ்சு மேடை ஏற்றி வச்சு உங்களை அழகு பார்ப்பாங்க, மேடை ஏற்றி வச்சு உங்களை பேச வைப்பாங்க. இதுதான் dravida munnetra kalagam வழங்கி இருக்கின்ற ஆஃபர். அதனால தான் நம்ம அண்ணன் seeman முதற்கொண்டு செம்ம ஜாலி மூட்ல இருக்கிறாரு. ஏன்னா seeman வந்து பயங்கரமாக நம்ம dravida munnetra கழகத்தை கழுவி கழுவி ஊற்றி இருப்பாரு. அப்ப இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்றத்தை கழுவி ஊற்றினோம் அப்படின்னா எதிர்காலத்தில் நமக்கும் கூட நல்லா பரிவட்டம்லாம் கட்டி மரியாதை செலுத்துவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் seeman வந்து செம்ம ஹாப்பி மூட்ல வந்து இருக்கிறாரு. என்னடா ஓலாக்கள் விடுறியா? dravida munnetra கழகத்தை திட்டினோம்னா அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு வச்சு மரியாதை செஞ்சு மாலை மரியாதை போட்டு பேச வைப்பாங்க. என்னடா டேய் என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மைங்க, உண்மை. நான் வந்து சும்மா சொல்லலை, ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். அதாவது நம்ம மா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்காரு. dravida munnetra கழகத்தின் சார்பாக ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்காரு. நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் தற்பொழுது முடிஞ்சு இல்லையா, அதற்காக என்ன பண்ணியிருக்காரோ ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்காரு. அந்த நிகழ்ச்சிக்கு ஸ்பெஷல் கெஸ்டா யாரை கூப்பிட்டுருக்காருன்னா நம்ம ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டுருக்காரு. ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டுருக்கிறாரு. sv sekar அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியில கூப்பிட்டுருக்காங்க. sv sekar அவர்களுக்கெல்லாம் வேத மந்திரங்கள் முழங்க மேடையிலே வச்சு வேதம் வேத மந்திரங்கள் முழங்குறாங்க. வேத மந்திரங்கள் முழங்கி அந்த பார்ப்பனர்களை கூப்பிட்டு வச்சு பரிவட்டம் கட்ட வச்சு வாங்க வந்து பேசுங்க, இது திராவிட மாடல் மரியாதை அப்படின்னு சொல்லி முழங்கி இருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க. வீடியோ பார்த்தீங்களா? திராவிட மாடல் மரியாதையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பரிவட்டம் கட்டி வேத மந்திரங்கள் முழங்க sv சேகரை கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க dravida munnetra கழகத்தை சார்ந்தவர்கள்.
இதெல்லாம் பார்க்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த தொண்டர்கள் இருப்பாங்க தெரியுமா, அந்த தொண்டர்களை எந்த அளவுக்கு நீங்க இழிவுபடுத்திக்கிறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இது பேர் ஆஃபரா? கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய மனநிலைகளை ரொம்ப ரொம்ப நீங்க இழிவுபடுத்திருக்கிறீங்க. உங்களுக்காக அவன் களத்தில் இறங்கி ஆரிய சிந்தனை எதிர்த்து மூச்சுக்கு முன்னூறு தடவை ஆரிய எதிர்ப்பை பேசியிருப்பான். ஆனா நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்ப கேவலமாக பேசி கொண்டிருக்கின்ற அந்த நபர்களை கூப்பிட்டு வச்சு, எஸ் வி சேகரை கூப்பிட்டு வச்சு, ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டு வச்சு உங்களுடைய மேடையில மரியாதை கொடுப்பீங்க. அப்ப அங்க உங்களுக்காக களமாடி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட தொண்டர்கள் எல்லாமே அக்கா தக்கோவா? அதான் சொல்றேன், seeman போன்ற ஆட்களுக்கும் எதிர்காலத்துல நீங்க இதே வேலையை தான் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்க முடிகின்றது. நீங்க இந்த விஷயத்துல மட்டும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பின்தங்கி போயிருக்காங்களா? இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க ஆரிய சிந்தனையோட கலந்து போய்க்கிருக்காங்க, கரைஞ்சு போய்க்கிருக்கிறாங்க. ஒரு சில உதாரணம் மட்டும் சொல்றேன். தினமலர் என்று சொல்லப்படுகின்ற பத்திர பத்திரிகை இருக்குது. அந்த பத்திரிகை எந்த சிந்தனையை தூக்கி பிடிக்கின்ற பத்திரிகை அப்படின்றது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப கூட நம்ம முதலமைச்சர் அவர்கள் காலை சுற்றுண்டி உணவு வழங்கினார் தெரியுமா, அதற்கு கக்கூஸ் கோப்பையெல்லாம் மாணவர்கள் மூலமாக நிரம்பிக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி எழுதிய ஒரு கேவலமான ஊடகம் தான் தினமலர். ஆனா தினமலருக்கு பக்கம் பக்கமா விளம்பரம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த நபர்கள் இருப்பாங்கன்னா தொண்டர்களோ பொறுப்பாளர்களோ தினமலர்ல பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுக்குறாங்க, தினமலரை வாழ வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி கேவலமான சிந்தனை கொண்ட தினமலரை நீங்க வாழ வைக்கிறீங்க. அப்ப திராவிடமும் ஆரியமும் கொஞ்சம் கொஞ்சமா பின் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்க முடிகின்றது. திராவிடம் நெருங்கல. திராவிட சிந்தனை என்பது அயோத்திதாச பண்டிதர் மூலமாகவும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் மூலமாகவும் ரெவரண்ட் ஜான் ரத்தின மூலமாகவும் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு சிந்தனை. திமுகவும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்க முடிகின்றது. ஆ தினமலருக்கு வந்து நீங்க பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுக்குறீங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக சன் டிவியில ராமாயணம், ஒரு பக்கம் பார்த்தோம்னா ராமாயணத்தை வந்து நீங்க இழிவா பேசிக்கிறீங்க, ராமர் இழிவா பேசிக்கிறீங்க, ராமர் என்று சொல்லப்படுவது ஒரு பார்ப்பன சிந்தனை கொண்ட ஒரு சக்தி அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. சொல்லிக்கிட்டு தன்னுடைய தொண்டர்களுக்கு ராமனை எதிர்க்க வேண்டும், ஜெய் ஸ்ரீராம் எதிர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கற்பிதங்கள் கற்பிச்சு கொடுத்துட்டு நீங்க வந்து சன் டிவியில உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக சன் டிவியில ராமாயணத்தை டெலிகாஸ்ட் பண்றீங்க. ம் அப்ப திமுகவும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமா, எஸ் வி சேகர் நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில் எஸ் வி சேகர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அவருக்கு வீட்டுக்கு வந்த பால் பாக்கெட் வந்து கெட்டு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டார். அண்ணா dravida munnetra kalagaத்தினுடைய ஆட்சியில் பதிவு போட்டார். உடனே நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணார்னா, ஒரு ஆளை அனுப்பிவிட்டு எஸ் வி சேகர் அவர்களுக்கு வந்து பால் பாக்கெட்டை போட வச்சாரு. உடனே பால் பாக்கெட் பழனிசாமி அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், நான் உட்படங்க, நானா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவாளர், நான் உட்பட என்ன பண்ண தெரியுமா, பால் பாக்கெட் பழனிசாமி அப்படின்னா டேக் டேகை போட்டு ட்விட்டர் வலைத்தளத்தை எழுதிக்கிருந்தோம். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அதே எஸ் வி சேகரை கூப்பிட்டு வச்சு மேடையில் மரியாதை செலுத்துறீங்க, வேத மந்திரங்கள் முழங்குறீங்க, எஸ் வி சேகருடைய அப்பாவுடைய பேரை ஒரு தெருவுக்கு வந்து சூட்டுறீங்க. ம் அப்ப உங்களை நம்பி எஸ் வி சேகருக்கு எதிராக பதிவு போட்ட நபர்கள் எல்லாமே நடுத்தரில் நிற்கணும். அதான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகமும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ரங்கராஜ் பாண்டே அதே தான், ரங்கராஜ் பாண்டே கூப்பிட்டு வச்சு அவரை வச்சு மேடையில் ஏற்றி பேச வைக்கிறீங்க. நான் நல்லாவா இருக்குது இதெல்லாம்? திமுகவும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படிதான் பார்க்க முடிகின்றது. ரொம்ப கேவலமா பேசியிருக்காப்புல ஒரு ஆளு, யாரு? அர்ஜுன் சம்பத்து. திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட சிந்தனைகளை எந்த அளவுக்கு கேவலமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் தான் இந்த அர்ஜுன் சம்பத்து. ஆனா அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு வச்சு முருகனுக்கு மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு எஸ் இவர் நடத்துறாரு, சேகர்பாபு நடத்துறாரு. அதுல வந்து முதல்ல இருக்கையில கூப்பிட்டு அமர உட்கார வச்சு பக்கத்திலே கூப்பிட்டு அமர உட்கார வச்சுக்கிறாரு. வாங்க, நீங்க எந்த எங்களை எந்த அளவுக்கு வேணா கேவலமா பேசுங்க, திமுகவை எந்த அளவுக்கு வேணா கேவலமா பேசுங்க, ஆனா பக்கத்துல உட்காந்துங்க வாங்க ஜி அப்படின்னு கூப்பிட்டு நம்ம சேகர் பாபு இருந்து உட்கார வச்சுக்கிறாரு. அப்ப திமுகவும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றதா? இந்த கேள்வி எழும்பும்ல, கேள்வி எழும்பும்ல. ஆனா இது நாள் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்ம முதலமைச்சர் அவர்கள், நம்ம சேகர் பாபு அவர்களை ஒருபோதும் விமர்சனம் பண்ணது கிடையாது, கண்டிச்சது கிடையாது, இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னது கிடையாது. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எப்படி எடுத்துக்கிறது? திமுகவும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமா, ஆர்எஸ்எஸ்க்கு வந்து தமிழ்நாடு முழுமைக்கும் பேரணி, ஆர்எஸ்எஸ்க்கு நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முழுமைக்கும் பேரணி வழங்குவதற்கு அனுமதி. ஆனால் என்ன சொல்றாங்க சில பேர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்க, அவங்க நீதிமன்றத்தில் போட்டு உத்தரவு வாங்கிட்டாங்க, அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்? நீதிமன்றத்தில் போட்டு உத்தரவு வாங்குறாங்க அப்படின்னா இந்த அரசு தரப்பு வழக்கறிஞருடைய எதிர்வாதம் என்ன? அவங்களுடைய எதிர்வாதம் என்ன? இங்க ஆர்எஸ்எஸ் பேர் நடத்துனாங்க அப்படின்னா இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு புல்லட்டு பேர் நடத்துறாங்க அப்படின்ற காரணத்துக்காக எவ்வளோ இடையூறு செலுத்துறீங்க. ஒரு சாதாரண ஒரு காவல்துறை அதிகாரியே வந்து இடையூறு செலுத்துறாரு. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து எதிர்வாதமே வைக்கல, எதிர்வாதமே வைக்கவே இல்லை. இங்க திருப்பரங்குன்ற மேட்டர்லையும் வந்து எதிர்கார வைக்க எதிர்வாதம் வைக்கவே இல்லை. அவங்க ஈஸியா ஒரு மாநாடு மாதிரி நடத்திட்டு போயிட்டாங்க இந்துத்துவ கும்பல்கள். அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற நபர்கள் ஒரு பேரணி நடத்துறாங்க, மத நல்லிணக்க மாநாடு நடத்துறாங்க. இப்ப சமீபத்தில் மக்கள் அதிகாரம் மாக்காயிகா போன்ற தோழர்கள் அவங்களுடைய பேரணிக்கு அனுமதி கிடையாது. ஆனா ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தமிழ்நாடு முழுமைக்கு அனுமதி. எப்படி எப்படி பாசிபிள்? அப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் ஆரியமும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. தீட்சிதர்கள் பட்டர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அரசு தரப்புடைய நிகழ்ச்சிக்கே பூமி பூஜை போட வைக்கிறாங்க இங்க திராவிட முன்னேற்ற கழகம். தீட்சிதர்களையும் பட்டர்களையும் கூப்பிட்டு வச்சு நாங்க பார்ப்பன சிந்தனைகளை கடுமையா எதிர்க்கிறோம், மூட நம்பிக்கையில கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அரசு நிகழ்ச்சிகள்ல என்ன தீட்சிதர்களையும் பட்டர்களையும் கூப்பிட்டு வச்சு பூமி பூஜை போட வைக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். அப்ப ஆரியமும் திமுகவும் நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படி தான் பார்க்க முடிகின்றது. தர்மபுர ஆதீனத்துக்கு அந்த இது நகரில் வந்து வலம் வருவாங்க. அந்த வலம் வருவதற்கு அனுமதி. ஒரு மனுஷனை மனுஷன் தூக்கக்கூடாது, கை கை ரிக்ஷாவில் வந்து ஒரு மனுஷனை வச்சு மனுஷன் இழுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சட்டம் போட்டாங்க, தடை பண்ணாங்க அதை. ஆனால் இங்கே பட்டின பிரவேசம் என்ற பேரில் தர்மபுர ஆதீனத்துக்கு வந்து தூக்கிட்டு போறதுக்கு அனுமதி வழங்குது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். இப்போ தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்க என்ன ஏந்தி களமாறுறீங்க? என்ன ஏந்தி களமாறுறீங்க? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை வெறும் அரசியலுக்காக மட்டும்தான் பயன்படுத்துறீங்களா? அப்ப திராவிட திமுகவும் ஆரியமும் மெல்ல மெல்ல நெருங்கி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வெளிப்படையாக அறிவிச்சிருங்க, நாங்கள் பிஜேபி கூட தான் கூட்டணி போக போகிறோம், இல்லை மறைமுக கூட்டணி வச்சிருக்கிறோம், நாங்கள் நாங்கள் அந்த மாதிரி மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்கள் ஆட்சியை தக்க வைப்பதற்காக வேலை பார்த்துக்கு இருக்கிறோம், நாங்கள் அதான் நாங்கள் இப்படி மைல்டாக தான் நாங்கள் போவோம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக அறிவிச்சிருங்க. உள்ளபடியே பெரியாரிய சிந்தனை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற நபர்கள் உங்கள் கட்சியில் இருக்க மாட்டாங்களே, அவன் அவனுடைய வேலையை பார்த்து போயிட்டே இருப்பான்ல. இப்போ இந்த ஏமாற்று வேலை என்பது தேவையில்லாத வேலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மதம் சார்ந்த ஆட்கள்கிட்ட இந்த ஆட்சி போய்விடக்கூடாது என்று அத்தனை ஜனநாயக சக்திகளும் உழைத்து கொண்டிருக்கின்ற தருவாயில நீங்க வந்து ஆரியத்தோட உறவு வைத்துக் கொண்டு எஸ் வி சேகர் போன்ற ஆட்களை கூட்டு பேச வைக்கிறது, ரங்கராஜ் பாண்டே போன்ற ஆட்களை பேச வைக்கிறது. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் வேணாலும் இழிவா பேசலாம், கேவலமா பேசலாம், பேசினாங்கன்னா அவங்க எதிர்காலத்தில் மரியாதை இருக்குது. இந்த மாதிரி நீங்க நீங்க ஒரு விஷயத்தை ஒரு அஜெண்டா உருவாக்குறீங்களா? தவறு, ரொம்ப ரொம்ப தவறு, சரிங்களா? அதனால் வந்து உங்களுடைய போக்கை திருத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிவப்பு கம்பளை விரித்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் போன்ற கட்சிகளை, பாரதிய ஜனதா போன்ற கட்சிகளை, சாதியவாத கட்சிகளை, மதவாத கட்சிகளை ஆட்சி கட்டில் அமர்த்துவதற்கு நீங்களே சிவப்பு கம்பளத்தை விரித்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரி தான் பொருள்படும் என்பதை கூறிக்கொண்டு, தயவு செய்து உங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.